ஆண்டவரே, என் தேவனே, இதோ என்னுடைய உள்ளத்துல எழுந்திருக்கின்ற இயேசுவே, இதோ இந்த திருப்பீடத்தில் எழுந்திருக்கும் இயேசுவே, என் உள்ளத்துல எழுந்திருக்கின்ற இயேசுவே, இதோ இந்த திருப்பீடத்திலும் எழுந்திருக்கிறீரே. ஆண்டவரே, என்னுடைய உள்ளத்துல உம்முடைய அன்பு, என்னுடைய உள்ளத்துல உம்முடைய தியாகம், என்னுடைய உள்ளத்துல உம்முடைய ஆசீர்வாதம், என்னுடைய உள்ளத்துல உம்முடைய கிருபையை, மன்னிக்கின்ற கிருபையை, ஏற்றுக்கொள்ளுகின்ற கிருபையை, விட்டு கொடுக்கின்ற கிருபையை நீர்தாமே ஊக்குவிக்கின்ற ஆண்டவராய், நீர்தாமே ஆசீர்வதிக்கின்ற தேவனாய் இருக்கிறீர் என்று உணர்கின்றது வேளையிலே, இதோ அந்த இயேசு கிறிஸ்து நற்கருணை வடிவிலே, இதோ இந்த கதிர் பாத்திரத்தின் மத்தியிலே இருக்கிற தேவன் என் உள்ளத்திலையும் இருக்கிறாரு. இப்ப ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி நற்கருணை வடிவில, திவ்ய நற்கருணை வடிவில என் உள்ளத்துல வந்தாரு. அவரு இயேசுவாக நான் என் உள்ளத்துல ஏற்று முழுமையாய் வாழுகின்ற தகுதியை நான் பெற்றிருக்கிறேனா? என்னோடு சேருகிற இயேசு என்னை வாழ வைக்கின்ற இயேசுவாக, என்னை குணப்படுத்துகின்ற இயேசுவாக, என்னுடைய வாழ்வில் உள்ள ஒவ்வொரு நொடி நொடிகளை எல்லாம் குணப்படுத்துகிற இயேசுவாக, தேவனே நீர் என் கூட வாருமே, தேவனே நீர் என்னை வழிநடத்துமே, தேவனே என்னுடைய ஒவ்வொரு காயங்களையும் முழுமையாய் களைந்திடுமே என்று ஆண்டவரை போற்றிடுவோம். பின் அமர்ந்திருக்கின்றவர்கள் ஆலயத்தினுடைய முன்னாடி வாங்க. இயேசு நமக்காக இந்த திருப்பீடத்துல நமக்காக ஆசீர்வதிக்கின்ற வேளைகளை ஆண்டவருக்கு முன் வந்து அமர்ந்து ஆண்டவருடைய ஆராதனையில பங்கெடுப்போம். ஒன்றிணைந்து அவரை பாடுவோம், போற்றி புகழ்ந்திடுவோம்.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீ தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. வியாதியின் நேரத்தில் வைத்தியரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே. வியாதியின் நேரத்தில் வைத்தியரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
மரங்களை எல்லாம் தரிக்க வல்லவராய் இருக்கிறீரே. ஆனா இன்னும் ஒரு ஆண்டு கனி கொடுக்கவில்லை என்றால் இதை வெட்டி விடலாம், இப்பொழுது அதற்கு உரம் போட நான் தயார் என்று சொன்ன ஊழியனை போல, ஆண்டவரே இதோ நான் நோயுற்றிருக்கிறேன், இதோ நான் வேதனையில் இருக்கிறேன், இதோ நான் கவலையில் இருக்கிறேன் என்று என்னுடைய ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய தடைகளை எல்லாம் முழுமையாக நீக்க வல்லவராய் இருப்பவரே. யோவான் எழுதிய நற்செய்தியிலே 15ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகின்ற இறைவசனமாய், உண்மையான திராட்சை கொடி நானே, ஆண்டவரே திராட்சை கொடியாக நாம் சுற்றி வளர்கின்ற ஒவ்வொருவரும் கனி கொடுக்கின்ற கிளைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதோ கனி கொடுக்காத ஒவ்வொரு கொடிகளையும் ஆண்டவர் தரித்து விடுகிறார். எதற்காக? கனிதரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கனிதருமாறு அவர் கழித்து விடுகிறார். நாம் கனி கொடுக்கவும் அந்த கனி சுவையுள்ளதாய் ஆண்டவர் உகந்த கனியாய் நாம் இருக்க செபித்திடுவோம். ஏதோ இந்த வேளைகளை ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளாய், நீர் உம்முடைய மக்களாய், நீர் எங்களை கனி கொடுக்கிற ஒவ்வொரு மரமாய் உயர்த்தி கொண்டே இருக்கிறீரே ஆண்டவரே. நீ தேடி வருகின்ற இவ்வேளையில நான் உமக்கு கனி கொடுக்காத மரம் போல நின்றிருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் கொஞ்ச நேரம் எனக்காக உம்முடைய பரிவிரக்கத்தை பொழியும் ஆண்டவரே. கொஞ்ச நிமிஷம் எனக்காக உம்முடைய ஆசிரியை கொடுங்க ஆண்டவரே. உன் பக்கத்துல வந்திருக்கிறேன், உன் கூட இருக்க ஆசைப்படுகிறேன். இந்த நேரத்திலே ஆண்டவரே, இந்த ஆராதனையில பங்கெடுக்கின்ற ஒவ்வொருடைய உள்ளத்தில் உள்ள குமுறல்களை நீர் அறிந்தவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அந்த ஊழியன், அந்த தொழிலாளி சொன்ன வார்த்தைகள், ஐயா இந்த ஆண்டும் இதை விட்டு வைக்க வேண்டும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எருபோடுவேன் என்று சொன்னது போல என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய பிள்ளைகளை, என்னுடைய தாய் தந்தையரை, என்னுடைய உறவுகளை, கூட பிறந்தவங்க அவங்க வாழ்க்கையில் ஆண்டவரே நான் உம்முடைய அன்பை, உம்முடைய அருளை, உம்முடைய ஆசீர்வாதத்தை, உம்முடைய கிருபையை எடுத்து நம்பிக்கையின் பிள்ளைகளாய் நான் எடுத்து கூற ஆசைப்படுகிற வேளைகளை ஏதோ அடுத்த ஆண்டு கனி கொடுக்க, அடுத்த வாரம் கனி கொடுக்க, அடுத்த மாதம் கனி கொடுக்க என்னை உயர்த்திரும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையில் உள்ள தேவையில்லாத கிளைகளை, தேவையில்லாத பழக்கத்தை, தேவையில்லாத மனநிலையை ஆண்டவரே நீர் கனி கொடுக்காத அனைத்து கொடிகளையும் தரித்து விடும் ஆண்டவரே. என் வாழ்க்கையில தேவையில்லாத பிணக்குகளை, தேவையில்லாத மனக்காயங்களை, தேவையில்லாத மனபாரங்களை, தேவையில்லாத அழுக்கு மூட்டைகளை ஆண்டவரே உன் பொற்பாதத்தில் வைக்கிறோம் ஆண்டவரே. அதை கழித்து விடும், இந்த வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிந்து விடும். ஏதோ என்னுடைய பாவங்கள் உம்முடைய பார்வையிலே எசாயா புத்தகத்தில் சொல்லப்படுவது போல கவ்வளவு கருஞ்சிவப்பாக இருந்தாலும் அதை ஆழ்கடலில் தூக்கி எறிந்தீரப்பா தேவனே, தூக்கி எறிந்தீரப்பா ஆண்டவரே. மன்றாடுகிறோம் ஆண்டவரே, உம்முடைய பாதத்தில் நின்று செபித்து கொண்டிருக்கின்றோம். என்னுடைய ஒவ்வொரு காயங்களையும் முழுமையாய் உம்முடைய தூய இரத்தத்தால் கழுவியிரும். அதன் மூலமாக நான் மிகுந்த கனி தரும்படியும், இதோ என்னை விட்டு பிரிந்திருக்கிற, உம்மை விட்டு பிரிந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உன் பக்கம் உன்னுடைய அருகாமையில கொண்டு வருகின்ற பிள்ளைகளாய் திகழ செய்திருளும் ஆண்டவரே. நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கும் என்று சொல்லுகின்ற வார்த்தைகள், நான் கொடுக்கிற கனியானது நல்ல கனியாக, சுவையுள்ள கனியாக, பலன் தருகிற கனியாக இருக்க செய்தருளும். இருக்க வாஞ்சையோடு நாம் ஜெபித்திடுவோம். ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிற இந்த மாலை வேளையில் ஆண்டவர் எனக்காய் எனக்குள்ள வந்திருக்கிற இயேசு, என் மனதில் வந்திருக்கின்ற இயேசு, என்னுடைய உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை இரத்த நாளங்களில் ஒன்றோடு ஒன்று கலந்த இயேசு என்னை குணப்படுத்துவாராக, என்னை திடப்படுத்துவாராக, என்னை சுகப்படுத்துவாராக, என்னை ஆரோக்கியத்தினால் மிளிர செய்வாராக என்று ஆண்டவரிடம் மன்றாடுவோம். முழந்தாள் படியிடுவோம், செபிப்போம். என் கடவுளே, என் தேவனே, என் உள்ள வந்தவரே, இதோ என் முன்பாக இருக்கிறவரே, ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. என்னுடைய கண்ணீரை எல்லாம் துடை ஆண்டவரே, என்னுடைய இயலாமையெல்லாம் களைந்திரும் ஆண்டவரே. ஏனென்றால் நாங்கள் யாருக்கிட்ட போவோம்? இதோ இஸ்ராயல் மக்கள் உம்மிடம் அலறினார்கள், உம்மிடம் கூறினார்கள், உம்மிடம் அழுதார்கள். இதோ நாங்களும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற இவ்வேளையில ஆண்டவரே, எங்களுடைய கூக்குரல் உன் பொற்பாதத்தில் வருவர, உம்முடைய செவிகள் அதை கேட்கப்பட, என்னுடைய கண்ணீரை எல்லாம் உம்முடைய கரங்களால் துடைத்தருளும் ஆண்டவரே. உம்முடைய கரங்களால் என்னுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு துயரங்களையும் கழுவியருளும் ஆண்டவரே. ஏனென்றால் உம்முடைய நிழல் பட்டால் போதும் நலம் பெறுவேன் என்று காத்திருந்த இறை மக்கள் இதோ உம்முடைய வார்த்தைக்காய், உம்முடைய வாழ்வுக்காய், உம்முடைய பிரசனத்துக்காய் இதோ காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, எங்களுடைய உடனிருப்பை, எங்களுடைய காத்திருக்கின்ற இந்த நிலையை நீர் உள்ளார்ந்து அறிந்தவராய் இருக்கிறீர். ஆம் தேவனே, ஓடி வந்திருக்கின்றோம், உம்மை நாடி வந்திருக்கின்ற இந்த வேளையில எங்களுடைய தொழில், வியாபாரம், பொருளாதாரம், கடன் பிரச்சனைகள் முழுமையாய் நீங்கிட அருள் தாருமே, அருள் செய்யுமே ஆண்டவரே, அருள் செய்யுமே, அருள் தாருமே ஆண்டவரே, அருள் செய்யுமே. ஏனென்றால் நீர் வல்லவராய் இருக்கிறீர், எங்களுடைய வாழ்க்கையில் அக்கறை கொண்டவராய் இருக்கிறீர், எங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நீர் அறிந்தவராக இருக்கிறீர். ஆமாண்டவரே, நன்றி தேவனே, நன்றி ஆண்டவரே. மாண்புயர் கீதம் பாடுவோம்.
மாண்புயரிவருள் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவும் ஆக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வானன்றவர்களுக்கு அப்பமளித்தீரே, இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய தெய்வீக அருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற உம்முடைய அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உய்த்துணர்ந்து மகிழ வழிவகை செய்தருள்வீராக. தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகின்றோ.
ஆமென்.
ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும். அருத்திருதேவதேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திரு ஞானம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவதேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.
இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே,
உம்மில் நம்பிக்கை வைக்கின்றோம்.
மரியாயின் மாசற்ற திருஹிருதயமே,
எமக்கு மீட்பை பெற்றுத்தாரும்.
திருக்குடும்பத்தின் பாதுகாவலரான தூய யோசேப்பே,
எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதியும்.
உயர்மறை மாவட்டத்தின் பாதுகாவலரான தூய தோமையாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பங்கின் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் அனைத்து தூயவர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவி நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
தூய சூசை தந்தையே வாழ்க.
தூய சூசை தந்தையே வாழ்க.
God bless you.
Thank you, Father.